சொல்லுங்க, யாருக்கு ஜாதகம் பார்க்கணும் இப்ப?
சாமி குடும்பத்துக்கே பார்க்கணும் சாமி.
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பார்த்துருவோமா?
சாமி எனக்கு
ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான்.
சரிங்க சார், அப்போ ஓகே.
சிரிக்காதீங்க. உங்க ஜாதகம் என் பேர் என்ன?
அப்புறம் கும்பராசி சாமி, சுரேஷ்குமார் கும்பராசி. என்ன சாமி ஆச்சு?
கும்பம் துன்பம். உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. உங்களுக்கு ஒரு நல்லது வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்த்து ரொம்ப அலைவீங்க, திரிவீங்க, அசிங்கப்படுவீங்க.
ஐயோ ஆமா சாமி.
அந்த பலன் உங்க கை கிட்ட வரும்.
கிடைக்குமா சாமி?
கிடைக்காது. வேலை தேடுவீங்க.
ஆமா சாமி, தேடிட்டு தான் இருக்கேன்.
நல்ல சம்பளத்துல பாப்பீங்க.
அதேதான் சாமி.
ஊர் ஊரா சுத்துவீங்க, அலைவீங்க, தேடுவீங்க, திரிவீங்க.
அதேதான் சாமி.
வேலை கிடைக்காது.
கிடைக்குமா சாமி? சாமி இந்த பொண்ணு
அடுத்து அதுதான். உங்க வீட்டுல பொண்ணு பார்த்தாலும், நீங்க மாடா தேஞ்சி ஓஞ்சி ஒரு பொண்ணு பார்த்தாலும் அந்த பொண்ணு உங்களை பார்க்காது.
ம் ம்
2026க்கு அப்புறம் கல்யாணம் நடக்கிறதுக்கான எல்லாமே கை கூடி வரும்.
நடக்குமா சாமி?
<laughs> நடக்காது.